வணக்கம். இந்த காணொளி பதிவு வந்து ஒரு வேண்டுகோளாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைமைக்கும் தொண்டர்களுக்குமான இந்த ஒரு பதிவாக வந்து இந்த வேண்டுகோளை இன்றைக்கு ஐநா முருகதாசன் திடலில் இருந்து இன்றைக்கு 11ஆம் தேதி இன்றைய மூன்றாவது நாள் இந்த ஐநா கூட்டத்தொடர் நடந்து கொண்டு மனித உரிமை கூட்டத்தொடர். இந்த இடத்துல தெத்தமும் சதையுமாக அள்ளி வச்சுட்டு இந்த இடத்துல இருந்து நீதி கோரிக்கொண்டிருக்கோம். உங்கள்கிட்ட வந்து ஒரு அன்பான கோரிக்கையாக வைக்கிறோம். ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் வந்து நீங்கள் எந்த ஒரு ஜனாதிபதியை நாங்கள் தெரிவு செய்ய மாட்டோம் என்று நீங்கள் தேர்தல் புறக்கணிப்பு செய்கிறீர்கள். உண்மையில வரவேற்கத்தக்க விடயம், அது நல்ல விடயம். ஆனால் இந்த ஆண்டு வந்து தமிழ் சிவில் அமைப்புகள் எல்லோரும் சேர்ந்து ஒரு பொது வேட்பாளரை கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்ப இதுல தமிழர் நாங்கள் ஒன்றா நிக்கணும். இதுல பல கட்சிகள் எல்லாம் இருக்குது. அந்த கட்சிக்கும் எனக்கும் உடன்பாடு கிடையாது. ஏன்னா இன்றைக்கு இதுல நிப்பினம், நாளை பாஞ்சு போய் 13ஆம் திருத்த சட்டம்னு அவை கேட்பினம், இலங்கை இந்திய ஒப்பந்தம்னு கேட்பினம். அப்படித்தான் எல்லாரும் ஓடினவை. அப்படித்தான் விக்னேசன் ஐயா நம்பி நாங்கள் ஏமாந்த நாங்கள் போய் 13க்கு நின்றால் தான் அவரும். எனவே அந்த கட்சிகள் என்ற பிரச்சனைக்குள்ள நான் வரையில்லை. அந்த கட்சிகளுக்கும் உங்களோட கொள்கை, உங்களோட கட்சிக்கும் உரிய கொள்கை வேற எனக்கு தெரியும். ஆனா நீங்கள் அந்த தேர்தல் புறக்கணிப்பு செய்யறது வரவேற்கிற விடயம். ஆனால் இன்றைக்கு ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிப்பாட்டி இவ்வளவு சனமும் வந்து பிரச்சாரம் செய்யக்குள்ள நீங்கள் தேர்தல் புறக்கணிப்பை செய்ததால எத்தனை ஆயிரம் வீதம் ஓட்டுக்களை வந்து நீங்கள் போடாம மறைக்க உங்களால முடியும்? ஆக மிஞ்சி போனா உங்களோட கட்சி, உங்களோட கட்சியின் தொண்டர்கள் சில குடும்பங்கள், அதுல வந்து உங்க கட்சி தொண்டர்கள் கூட உங்களுக்கு தெரியாம வாக்கு போடக்கூடிய சந்தர்ப்பங்கள் பெரிய அளவில் இருக்குது. எனவே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கொண்டு ஒரு இனம் வந்து இன்றைக்கு வந்து ரெண்டு முடிவு இருக்கு. எங்களுக்கு வாழ்வா சாவான்ற ஒரு போராட்டம் தான் இன்றைய தமிழ் மக்கள் இருக்குது. ஒன்றில் நாங்கள் அந்த மண்ணில எங்களோட உரிமையோட வாழணும், இல்லை என்றால் நாங்கள் அந்த மண்ணை விட்டு இந்த ஐரோப்பா தேசம் எங்கும் வெளியேறி போக வேண்டியதான். இன்றைக்கு மக்கள் போய்க்கொண்டே இருக்கிறார்கள். எங்கெங்க விசா கொடுக்குறாங்களோ அங்கே எங்கட மக்கள் போகணும். எங்கட மண் ஒட்டுமொத்தமா பறி போகுது. இதுல நீங்களும் தேர்தல் புறக்கணிப்பு செய்தீங்கன்னா அங்க இருக்க போறோம் ஓட்டை போட்டு கொன்றதான் போறான். அது சஜித்தையோ ரணிலையோ யாரையோ கொண்டு போறான். யாராவது வைப்போம், ஒரு கல்லை தூக்கி வைப்போம், சிங்கள கல்லை. அந்த சிங்கள கல்லும் வந்து என்ன செய்ய போகுதுன்னால் தொடர்ச்சியாக இந்த இன அழிப்புகளும் இந்த நில ஆக்கிரமிப்புகளும் தொடர்ச்சியாக செய்யத்தான் போறாங்க. ஆனால் உங்கள்ட்ட தயவு செய்து உங்களோட மனநிலைப்பாட்டை நீங்க மாத்துக்கோ. நாள் இருக்கு. இன்றைக்கு வந்து 11ஆம் தேதி 21ஆம் தேதி தான் தேர்தல் நடக்க போகுது. உங்களோட மனநிலைப்பாட்டை மாத்தி ஒரு மக்களுக்கான ஒரு செய்தியை சொல்லுங்க. புலம்பெயர் நாட்டில் இருக்க உங்களோட ஆதரவாளர்களான அமைப்புகள் இங்க இருக்கு, அவையோட கதை கேட்கிறோம், அவை கூட சொல்லுவோம் இது கயேந்திரகுமாராக்கள் எடுக்கிற தவறான முடிவு தான், என்ன செய்யற இங்க உள்ளவன் கதை கோணம்ன்ற பதிலாம் எனக்கு வருது. எனவே ஒரு முடிவெடுத்து உங்களோட தலைமை முடிவெடுத்து, சரி எங்களுக்கு அந்த கட்சியில ஒரு உடன்பாடு இல்லை, சரி இந்த சங்க சின்னம் வந்து ஒரு தமிழர்களாக ஒன்றா நிற்கிறதால நாங்கள் இந்த முறை எங்கட வாக்குகளை வந்து சங்கு சின்னம் என்ற அடிப்படையில அந்த ஒரு உரிமைக்காக அந்த கோரிக்கைக்காக தமிழர் என்ற ரீதியில வாக்கு போடுற ஒரு இதை நீங்க கொண்டு வந்தீங்களே என்றால் உண்மையில வந்து போற்றக்கூடிய விடயம். அதுக்கான நீங்கள் இந்த கட்சிகளோட இந்த சிவில் அமைப்புகளோட போய் நீங்க கைகோக்கணும்னு சொல்லி உங்களை கேட்கல. நீங்க கொள்கையோட நில்லுங்கோ. நீங்கள் அண்டையில ரெண்டு பேரையும் கொள்கையோட நிற்கிறீங்க, கொள்கையோட நில்லுங்கோ.
ஆனால் இந்த இடத்துல வந்து நீங்கள் செய்ய வேண்டிய வேலை வந்து இந்த சங்கு சின்னத்துக்கு வாக்கு போட்டு எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒட்டுமொத்தமாக ஒரு பாரிய ஒரு வாக்கு வங்கியை நாங்கள் காட்டுவோம். அதால வந்து இப்ப அரியநேந்திரன் சாதிக்க போறோம்னா இல்ல, அவரால் முடியாது. ஆனால் ஒட்டுமொத்தமான வாக்கு நாங்கள் சிங்களவருக்கு போட இல்லை என்று சொல்லுவோம். அதுக்காண்டி சுமந்திரன் போட மாட்டானண்டோ, சாணக்கியனண்டோ, இல்லாட்டி இந்த அநியாயமா வீணா போய் அடுத்த கட்டம் கட்டையில் வர போற மாவே சேனாதிராசாவோ அவையை பற்றி நாங்கள் எல்லளவும் அக்கறை கொள்ளே இல்லை, அவையை பற்றி கொள்ளே இல்லை. அவர் மாவை சேனாதியை பற்றி நான் இதுல கதைக்கவே இல்லை. ஏன்னா அமுதலிங்கத்தின் படுகொலையை பற்றி முழுமையாக மாவை சேனாதிராசா தான் தெரியும். எனவே அதுக்குள்ள நான் வரையில்லை. தயவு செய்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைமைக்கும் தொண்டருக்கும் சொல்றேன், இது அவசரமாக ஆலோசிச்சு இந்த முடிவை எடுத்தீங்க என்றால் உண்மையில உங்களோட கட்சி மக்கள் இன்றைக்கு ஒரு தேவையான அடிப்படையில் அவங்க நிற்கிறாங்க என்ற செய்தியை வந்து மக்களுக்கு சொல்லிங்க. எப்பவும் அரசியல் ரீதியாக மக்கள் மத்தியில வலம் பெறக்கூடிய சந்தர்ப்பம் 100% இருக்கு. யோசிங்கோ, சிந்தியுங்கோ. ஆனா உங்களோட கொள்கையை நான் விட்டு கொடுக்க வேண்டாம், விட்டு கொடுக்க சொல்லி சொல்லல. ஆனா இந்த இடத்துல ஒரு முடிவை மாத்தி சங்கு சின்னத்துக்கு வாக்கு போடுங்கன்னு தான் கேட்கிறோம். கேட்டுக்கொண்டாலே சங்கு சின்னத்தில் நிக்கிறவன் நாளை இதை தடம் பிறழலாம். எத்தனையோ பேர் தடம் பிறண்டு போட்டுனோம், எங்களுக்கு தெரியும். ஆனால் ஒட்டுமொத்தமாக நாங்கள் சங்கு சின்ன வாக்களியுங்கன்னு சொல்லி இந்த இடத்துல உங்கள்ட்ட கேட்டுக்கொண்டு தற்காலிகமாக நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். தமிழர் தாகம், தமிழீழ தாயகம். நன்றி, வணக்கம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தொண்டர்கள் தலைமை.